இன்றைக்கு போர் என்பது அப்படி இல்லை. போர் என்பது எப்படி நடக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக என்ன செய்யுது அப்படின்னா ரஷ்யா உக்ரைனுடைய போர் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அறுநூத்தி இருபது நாட்களுக்கு மேலாக காசாவுக்கும் இஸ்ரேலுக்குமான போர் நடந்து கொண்டிருக்கின்றது. சில நாட்களாக ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கான போர் நடந்து கொண்டிருக்குது. இப்ப பலஸ்தீனத்தை பொறுத்த வரைக்கும் காசாவுக்கு எதிரான போர் என்பது அங்கே ரெண்டு விதமான ஒரு எண்ணம், சிந்தனை நமக்கு வேணும். காசாவுடைய போரை முன்னெடுத்தவர்கள் யார் அப்படின்னா ஹமாஸ் அப்படிங்கிற இயக்கத்தினர் என்ன செய்றாங்க, காசாவுடைய போரை முன்னெடுத்து என்ன செய்றாங்க, போர் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்றைக்கு ஹமாஸுடைய இயக்கத்தார் எப்படி இருக்கிறாங்க? பல பேருக்கு நம்ம சொல்வது வருத்தத்தை தரலாம், என்னடா போராளிகளை குறை சொல்கின்றார்களே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா யதார்த்தத்தை என்ன செய்யணும் புரிஞ்சுக்கணும். போர் என்பது தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்காக அப்படின்னு இருந்தா, பலகீனமான மக்களை பாதுகாப்பதற்காக போர் அப்படின்னு இருந்தா, அந்த பலகீனமான மக்களுடைய பாதுகாப்புக்கு வழிவகை ஏற்படுத்தக்கூடிய நிலையில தான் என்ன செய்யணும், போர் இருக்கணும். தொடர்ந்து பலகீனமான மக்கள் வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, உயிர்களை இழந்து, பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, எல்லா நிலைகளும் என்ன செய்யறாங்க, பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட பிடிவாதத்தின் காரணமாக, நம்முடைய பிடிவாதத்தால் இந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் அதே பிடிவாதத்தில் இருக்கும்போது அது மிகப்பெரிய அநியாயம். அப்படி ஒரு அக்கிரமத்தை என்ன செய்யாது அப்படின்னா மார்க்கம் அங்கீகரிக்காது. இப்படி செய்யக்கூடியவர்களாகத்தான் என்ன செய்யறாங்க இன்றைக்கு அந்த ஹமாஸ் இயக்கத்தினர் இருக்கிறாங்க, போராடுனாங்க. அதெல்லாம் என்ன செய்ய மறுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அந்த மக்களுடைய பாதிப்புக்கு காரணம் யார்? எவ்வளவு பெரிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே, எதுவுமே இல்லை. நீங்க காசாவுடைய பகுதியை பார்த்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே இருக்காது, வீடு இல்லை, இடம் இல்லை, கட்டடங்கள் இடிபாடுகளுக்கு நடுவில் தான் என்ன செய்யறாங்க, தூங்குறாங்க, சாப்பிட்றாங்க, நடக்கிறாங்க, தொழுகிறாங்க, எல்லாத்தையும் செய்யறாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு என்ன காரணம்? இஸ்ரேலுடைய ஒரு கொடூரமான ஒரு பயங்கரவாத தாக்குதல் காரணமாக இருந்தாலும், ஒரு பக்கம் ஒப்பந்தத்தை மீறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் காரணமாகத்தான் இது தொடர்ந்து நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டம் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த குற்றச்சாட்டை களைவதற்கு இவர்கள் முயற்சி செஞ்சாங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. தன்னால் எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது என்ன செய்ய உணராம என்ன செய்யறாங்கன்னா இன்னும் பிடிவாதத்தோடு இருப்பது ஒரு காரணமாக இருக்கு அப்படிங்கிறத விளங்கும். இரண்டாவது இஸ்ரேல். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அடைக்கலம் தந்த மக்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய வக்கரம். யூதர்கள் அல்லாஹுடைய வெறுப்பிற்குரியவர்கள் அப்படிங்கிறத உலகத்தில் நேர் நிர்ணயித்துக் கொண்டு உலகத்தில் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வந்து தொடர்ச்சியாக என்ன செய்யுது அப்படின்னா ஏற்பட்டு கொண்டே இருக்குது. ஒரு கட்டம் வரும், எல்லோரும் யூதர்கள் அனைவரும் விரோதிகள், மனிதகுல விரோதிகள் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிகிற வரைக்கும் ஒட்டுமொத்தமான உலகம் வெறுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல்கள் கண்டிப்பாக என்ன செய்யும், உருவாகாம இருக்காது. அதற்கான வேலைகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க தொடர்ச்சியாக என்ன செய்யறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது நடந்துகிட்டே இருக்குது. இப்போ இதுல வந்து பாதிக்கப்படக்கூடிய மக்கள், உருவ சிதைவு எதையெல்லாம் இஸ்லாம் சொல்லிச்சோ அது எல்லாம் அதற்கு நேர்மாற்றமாகத்தான் இன்றைக்கு போர் நடக்கும். உருவ சிதைவு என்பது நீங்க பார்க்கலாம், குழந்தைகள் எந்த அளவுக்கு சிதைக்கப்படுறாங்க, பெண்கள் சிதைக்கப்படுறாங்க, எத்தனை எத்தனை கட்டடங்கள் பாதுகாப்புக்காக, மருத்துவத்திற்காக, உணவுக்காக வைத்திருந்த கட்டடங்கள் எல்லாம் எப்படி தகர்க்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் என்ன செய்யறோம் அப்படின்னா நம்ம பார்க்கிறோம்.
அதெல்லாம் நடக்கத்தான் செய்யுது. அப்படிப்பட்டதற்கு இரண்டு சாராருமே என்ன செய்யறாங்க, ஒரு சமூகம் பலகீனமான சமூகம் பாதிக்கப்படுவதற்கு இரண்டு பேருமே என்ன செய்யறாங்க, காரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா புரிஞ்சுக்கணும். அதே நிலை தொடர்ந்தது என்று சொன்னால் எப்படி இஸ்ரேலை ஒரு பயங்கரவாத அமைப்பாக, பயங்கரவாத நாடாக, உலக உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதியாக நம்ம பார்க்கிறோமோ அதே நிலைதான் இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்காக பிடிவாதத்தை விடாமல் அவர்கள் அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தினாங்களோ அது யாராக இருந்தாலும் அவர்களும் குற்றவாளிகள் தான் அப்படிங்கிறது என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய போர். நல்லா விளங்கிக்கணும். இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே சூழல்ல காசா மக்கள் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து அதை மறந்துடக்கூடாது. காசா மக்கள் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஒரு முப்பத்தெட்டு பேர் அநியாயமாக கொல்லப்படுறாங்க. அநியாயமாக கொல்லப்படுறாங்க. ஒரு வாரத்திற்கு முன்னால் ஒரு நாற்பத்தைந்து பேர் அநியாயமான முறையில உணவுக்காக நின்ற மக்கள் கொல்லப்பட்டாங்க. வேற யாரும் இல்லை. அவங்க சண்டையிடலை, அவங்க போரிடலை, அவங்க வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கல. ஆனா உணவுக்காக, உணவே இல்லை, உணவு இல்லாம இருக்கிறான். உணவு பார்த்தா என்ன செய்வான்? பஞ்சத்திலையும் ஆக பஞ்சம், அது மாதிரியான பஞ்சம் வேறு எதுவுமே இல்லைங்கிறது. அப்படிப்பட்ட நிலையில உணவுக்காக நிற்கும் போது உணவு வந்தது என்று சொன்னால் அந்த பசியின் காரணமாக அதை அடித்துக் கொண்டுதான் போவாங்க, வேற வழி இல்லை. ஆனா அந்த நேரத்தில் என்ன செய்யுது, எந்த விதமான இரக்கமும் இல்லாம இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு அக்கிரமக்காரர்களாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இதுதான். முப்பத்தஞ்சு பேர் அநியாயமா சுட்டுக் கொள்றாங்க. எப்ப நான் சொல்றேன்னா ஈரான் இஸ்ரேல் போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இது நடக்குதுங்கிற. ஒரு நான்கு நாளைக்கு முன்னால இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது. அப்ப எந்த விதத்திலும் என்ன செய்யல அப்படின்னா ஒரு ஈரானுடைய தாக்குதல் காசாவுடைய மக்களை பாதுகாத்திருக்கா அப்படின்னா பாதுகாக்கல அப்படிங்கிறது முதலாவது நம்ம விளங்கிக்கணும். முதலாவது அதை விளங்கிக்கணும். அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் இந்த போரா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னா போரை பற்றி பேசும்போது ஈரான் இஸ்ரேலை அடிக்குது. எதுக்காக அடிக்குது? தன்னுடைய நாட்டின் மீது அநியாயமான முறையில என்ன செய்யுதுன்னா இஸ்ரேல் தாக்குதல் நடத்துது அப்படிங்கிற அடிப்படையில செய்யுது. அது ஈரானுடைய பார்வையில், உலகத்தின் பார்வையில் அது சரிதான். யார் பாதிப்பை ஏற்படுத்துறாங்களோ அதுக்கு எதிராக என்ன செய்ய வேண்டியதான், போராட வேண்டியதான். தன்னுடைய நாட்டுக்குள்ளாக வந்து உளவாளிகளை ஏற்படுத்தி அவங்கள அடிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு எதிர்வினை ஆற்றுவது என்பது ஈரானுடைய வேலை. அதை செய்யுது, அதை செய்யுது, அதை அடிக்குது, மாறி மாறி என்ன செய்யறாங்க, சண்டையிட்டுக் கொள்றாங்க. இப்படி சண்டையிட்டுக் கொள்ளக்கூடிய நேரத்துல இதை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா இது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துதா அப்படின்னா ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துது. ஏன்னா இது வரைக்கும் இஸ்ரேலை யாருமே அடிக்கல, இஸ்ரேலுக்கு எந்த விதமான சேதமும் இல்லை அப்படிங்கிற நிலையில ஒருத்தன் அடிக்கிறான் அப்படின்னா அதை நினைத்து நம்ம மகிழ்ச்சி அடையணும். ஏன்னா அவன் செஞ்ச மிகப்பெரிய அநியாயக்காரன், நல்லவன்லாம் கிடையாது, மிகப்பெரிய அநியாயக்காரன். ஒரு நாட்டுல வந்து தஞ்சம் அடைகிறான், அகதியா போய் நிற்கிறான், அகதியா போய் தஞ்சம் அடைகிறான். உலகத்துல எங்கேயுமே அவனுக்கு இடம் கிடைக்கல.
ஜெர்மனுக்கு போறான், அங்கே கொல்லப்படுறான். அப்படி இருக்கக்கூடிய நிலையில அவனுக்கு ஒரு தஞ்சம் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் கிடைக்குது. இடத்தை பெற்ற அவன் யார் இடம் கொடுத்தார்களோ அவர்களே என்ன செய்யறான் அப்படின்னா ஒன்றும் இல்லாமல் ஆக்கி, அகதிகளாக ஆக்கி, அவர்களுக்கு உணவு இல்லாமல், உடை இல்லாமல், தங்கக்கூடிய இடம் இல்லாமல் ஆக்கி, அவர்களுக்கு முகாம்கள் ஏற்படுத்தி அந்த முகாம்களில் தங்கினாலும் அவர்கள் அநியாயமான முறையில் கொல்லப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னா இதுக்கு முழுக்க முழுக்க இஸ்ரேல் தான் காரணம். அப்ப அவன் அடிக்கப்படும் போது என்ன செய்வான் அப்படின்னா, யாரெல்லாம் பலகீனர்களின் பக்கம், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருக்கிறாங்களோ எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. உலகமே என்ன செய்யுது அப்படின்னா மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தான் செய்யுது. முஸ்லிம்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லாருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நடந்ததை பார்க்கிறாங்க எல்லாருமே. எவ்வளவு அநியாயமாக கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது நாட்கள், இன்றையோடு அறுநூத்தி இருபத்தி மூணு நாள் ஆகும். இவ்வளவு நாட்களாக அந்த மக்கள் அனுபவித்த அந்த கொடுமையெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அவன் கதறிக்கொண்டு இருக்கிறான் அப்படின்னா, இஸ்ரேல் கதறிக்கொண்டு இருக்கின்றது, இஸ்ரேலுடைய தலைவர்கள் கதறிக்கொண்டு இருக்கிறாங்க, அவங்க பயந்து ஓடுறாங்க. சுரங்கத்தில் அமை சுரங்கத்தில் என்ன செய்யறாங்க அப்படின்னா உள்ளே ஒளிந்து கொள்கின்றார்கள் என்பதை பார்க்கும்போது ஒரு மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கு. யாரை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறது இல்லை. இந்த போரில் பாதிக்கக்கூடிய குழந்தைகளை நினைத்து மகிழ்ச்சி அடையல, இந்த போரில் பாதிக்கக்கூடிய பெண்களை நினைத்து மகிழ்ச்சி அடையல, அப்பாவி பொதுமக்களை நினைத்து யாரும் மகிழ்ச்சி அடையல, மகிழ்ச்சி அடையவும் கூடாது. ஏன்னா இஸ்லாம் அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி எதிர்பார்க்கவே இல்லை. குழந்தைகளோ அதே போல பெண்களோ வயோதிகர்களோ கொல்லப்படக்கூடாது என்பதுதான் இஸ்லாம் போரினுடைய நடைமுறையாக சொல்லி காட்டுது. அதை நினைத்து என்ன செய்யல அப்படின்னா யாரும் மகிழ்ச்சி அடையல. மாறாக யார் இந்த போருக்கு வித்திட்டார்களோ அவர்களும் அவர்களுக்கான அடையாளங்களாக எவைகள் இருக்குதோ அவைகள்லாம் தாக்கப்படும் போது நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மகிழ்ச்சி ஒரு அநியாயக்காரன் தாக்கப்படுறான் அப்படிங்கிற அடிப்படையில் இருப்பது மட்டுமே சரி. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க ஏன் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, எல்லோரும் ஆயத்துல்லா கொமேனியுடைய கையை பலப்படுத்துவோம், அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்கள்னு சமூக வலைதளங்கள்ல போடுறாங்க. இது ஏதோ சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்குமான போர் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியிடப்படுது. எந்த அளவுக்கு இந்த சமூகம் போயிருச்சு அப்படின்னா, யாரை இவர்கள் வீரத்தினுடைய அடையாளமாக இன்னைக்கு சொல்றாங்களோ அந்த ஆயத்துல்லா கொமேனி ஒரு கபூர்ல படுத்து கிடப்பதை கூட ஒரு சந்தோஷமான செய்தியாக வெளியிடக்கூடிய அளவிற்கு இந்த மக்களுடைய மனநிலை வந்துருச்சு. இதே காரியத்தை இன்றைக்கு இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய இதே தாக்குதலை ரஷ்யா நடத்தினாலும் மகிழ்ச்சி தான் அடையும், தென்கொரியா நடத்தினாலும் மகிழ்ச்சி தான் அடையும். அந்த நிலையில மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஏதோ ஈரான் மட்டுமே இஸ்லாமியர்களுக்குரிய அடையாளங்களில் ஒன்றாக இருப்பது போன்ற ஒரு நிலையை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா, அதன் பின்னால போனோம் அப்படின்னா நம்ம அறியாமையில் இருக்கிறோம்னு அர்த்தம். நம்ம அறியாமையில் இருக்கிறோம்னு அர்த்தம். அல்லாஹுடைய கலிமாவிற்கு எதிரானவர்கள் அவர்கள் அப்படிங்கிறது நமக்கு புரியவே மாட்டேங்குது. இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர்கள் எல்லாம் வந்து சலஃபுகள் என்ற பெயரால் ஒரு தவறான சிந்தனைகளை கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். மார்க்கம் என்ன சொல்லுது, இதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறது கூட தெரியலையே. எல்லாரும் என்ன செய்யறோம் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க சரியான ஒன்று, அதாவது அவர்கள்தான் மார்க்கத்தினுடைய அடையாளம் என்பது போன்ற ஒரு போர்வை இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா எல்லாரும் உருவாக்குறாங்க.
அப்படி ஒரு பிரார்த்தனை எல்லாரும் சமூக வலைதளங்கள் நீங்க இப்போ பாருங்களேன், மார்க்க அடிப்படையில் எப்படி அணுக வேண்டும் என்ற ஒரு நடைமுறை தெரியாம, எப்பா நீங்க இப்படி செய்யாதீங்கன்னு சொன்னா கூட அதையும் குற்றமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் வந்துட்டாங்க. நல்லா விளங்கிக்கணும், இவர்கள் நடத்தக்கூடிய இந்த போர் என்பது காசாவுக்காக நடத்தக்கூடிய போர் கிடையாது, பலஸ்தீனத்திற்காக நடத்தக்கூடிய போர் கிடையாது. கடந்த அறு ரெண்டு வருடங்களாக, கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக போர் நடக்குது. எவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்களே, பெருசான இவங்க என்ன செய்யல, ரியாக்ட் பண்ணவெல்லாம் இல்லை. பலஸ்தீனத்திற்காகவோ காசாவுக்காகவோ பெரிய ரியாக்ட் பண்ணவெல்லாம் இல்லை. எப்படி அரபுலகங்கள் அமைதியாக இருந்ததோ இவங்களும் அப்படித்தான் இருந்தாங்க. அரபுலகங்கள் எப்படி பெயருக்கு கண்டனம் தெரிவித்ததோ அதே போலதான் இவங்களும் இருந்தாங்க. நல்லா விளங்கிக்கணும். இவங்க ஏதோ அந்த அறுநூறு நாட்களும் அவர்களுக்காக போராடி பாதுகாப்புக்கான எந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி தந்தாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தயவு செய்து யாரும் வந்துடாங்க அப்படின்னா வரவே இல்லை. எதுவுமே புரிய மாட்டேங்குது நமக்கு. இப்ப அவன் செய்யறது சரியா? சரி, சரியான ஒரு உலக நியதியின் அடிப்படையில் அவன் சரியா செய்யறான். அக்கிரமக்காரன் பாதிக்கப்படுறான். அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஒரு அநியாயக்காரனை இன்னொரு அநியாயக்காரனாக கூட அழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம மகிழ்ச்சி அடையலாமே தவிர, ஈரான் தான் இஸ்லாமின் அத்தாரிட்டி அப்படிங்கிற அடிப்படையில தயவு செய்து யாரும் பேசாதீங்க, அப்படி பேசவும் கூடாது. ஏன்னா அவங்க யார் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். அவர்கள் எல்லா காலங்களிலையும் உண்மைக்கும் நேர்மைக்கும் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கும் குரல் கொடுத்தவர்களா கண்டிப்பாக கிடையாது. எந்த அளவுக்குன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் சொன்ன உடனே எப்படி எல்லாரும் ஸலவாத்து சொல்றாங்க, அது இன்னைக்கு பிம்பமாக வெளிப்படுத்துறாங்க. ஏ நம்ம ஸலவாத்து சொல்லலையா? ஏதோ ஆயத்துல்லா குமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா மட்டும்தான் உலகமே ஸலவாத்து சொல்றது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குறான். அவர் செய்யற குனூத்து மட்டும்தான் உலகத்திலேயே மக்களுக்காக செய்யப்பட்ட குனூத்தாக ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம போயிட்டோம். ஏன் ரெண்டு வருடமா ஒண்ணுமே செய்யல? நீங்களும் அமைதியா தானே இருந்தீங்க, அப்ப ஏன் இருந்தாங்கன்ற ஒரு கேள்வியை நம்ம எழுப்புறது இல்லையே, அதை யோசிக்கிறது இல்லையே. சிரியால அஹ்லுஸ் சுன்னாவுடைய மக்கள் எத்தனை பேர் அநியாயமான முறையில கொல்லப்பட்டாங்க. அந்த கொல்லப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்தது யார்? சிரியாவுக்கு ஆசாத் பஷாருக்கு உதவி செய்தது யார்? இந்த ஈரான் தானே. அந்த ஈரான் தானே முழுக்க முழுக்க உதவி செஞ்சுச்சு. எத்தனை முஸ்லிம்கள் கொல்லப்பட்டாங்க இங்க, அக்கிரமமாக எத்தனை முஸ்லிம்கள் கொல்லப்பட்டாங்க. எல்லாராலும் எல்லாராலும் ஏமாற்றப்பட்டாங்க சிரியாவுடைய முஸ்லிம்கள். ஐஎஸ்ஐஎஸ்ஆல், தாலிபானால், அங்கே உள்ள அதிகாரத்தால், எல்லாத்தாலும் ஏமாற்றப்பட்டாங்க. எல்லாரையும் நம்பி ஏமாந்து தங்களுடைய சொந்த ஊர்லேயே சொந்த நாட்டிலேயே வாழ முடியாத ஒரு சூழ்நிலை சிரியாவினுடைய முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. இன்னைக்கு யாரெல்லாம் கொடி பிடிக்கின்றார்களோ ஈரானுக்கு, அந்த ஈரான் தான் அந்த சிரியாவுடைய அதிபருக்கு முழு சப்போர்ட். ஆயுதங்கள்ல இருந்து எல்லாத்தையும் கொடுத்தது யாரை கொல்வதற்காக? யூதர்களை கொல்வதற்காக இல்லை, யூதர்களை அடக்குவதற்காக இல்லை, அக்கிரமக்காரர்களை அடக்குவதற்காக இல்லை, சொந்த நாட்டில் வாழ்ந்த சொந்த மக்களை முஸ்லிம்களை கொல்வதற்காக உதவி செஞ்சது. நீங்க இவங்களை எப்படி பார்ப்பீங்க?
மக்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் போர் செய்கிறோம், நாங்கள் உங்க மக்களை பாதுகாப்பதற்காக போர் செய்கிறீங்களா, சரி. ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதுகாப்பதற்கான அடையாளமா அவங்க கண்டிப்பாக கிடையாது. நீங்க ஒண்ணு அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அமெரிக்கா ஈராக்கின் மீது தாக்குதல் தொடுக்குது. ஈராக் எங்க இருக்குது? ஈரானுக்கு மிக அருகாமையில் இருக்குது. அணு ஆயுதம் இருக்கிறதா அப்படிங்கிறத சோதிப்பதற்காக தாக்குதல் நடத்துது. எல்லாரையும் அநியாயமான முறையில கொண்டாங்க, அந்த அதிபர் வரைக்கும். அன்றைக்கும் இவ்வளோ பலமா இருந்த ஈரான் என்ன உதவி செஞ்சிச்சு? ஒரு உதவியும் செய்யல. ஈராக்குக்கு உதவி செஞ்சிச்சா? எந்த உதவியும் செய்யல. அந்த நாட்டையே விரோதத்திற்குரிய ஒரு நாடாகத்தான் என்ன செஞ்சு பார்த்துச்சு. உலகத்தின் பல இடங்களில் உலகத்தின் பல இடங்களில் யமன் போன்ற இடங்களில் எல்லாம் இஸ்லாமிய சமூகம் அடிக்கப்படும் போது என்ன செய்யல, எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இன்னைக்கு தன்னை பாதுகாப்பதற்காக, தன்னுடைய நாட்டை பாதுகாப்பதற்காக, தற்காப்புக்காக அவர்கள் போர் செய்கின்றார்களே தவிர இந்த சமூகத்திற்காக போர் செய்யல அப்படிங்கிறத விளங்கி. அப்படி என்றால் காசாவை அரவணைத்திருக்கணும். இன்றைக்கும் காசா அரவணைக்கப்படலையே. நீங்க இங்கிருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு இடத்துல உங்களுடைய மிசைலால, உங்களுடைய ஏவுகணைகளால தாக்குதல் நடத்த முடியுது அப்படின்னா, அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய காசாவை பாதுகாப்பதற்கான அரணை ஏன் ஈரான் ஏற்படுத்தல? யாராவது கேள்வி எழுப்புனாங்களா? யாராவது அதை பத்தி யோசிச்சாங்களா? எதுவுமே யோசிக்கல. அப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, ஒருத்தனை முன்னிலைப்படுத்தி இவர்கள் செய்வது சரி என்ற நிலைக்கு நம்ம வந்துட்டோம். யாரை முன்னிலைப்படுத்தணும்? இஸ்ரேல் பாதிக்கப்படுறான், அப்ப அது சரிதான், அப்ப இஸ்ரேலுக்கு எதிராக நிற்பவன் தான் உண்மையான முஸ்லீம், அவர்கள் தான் இஸ்லாமின் அடையாளம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம போனோம் அப்படின்னா அது தவறு. அவன் பாதிக்கப்பட்டவன் என்ற அடிப்படையில் அடிக்கிறான், அதனால ஒருத்தன் பாதிக்கப்படுறான், அந்த அடிப்படையில் நமக்கு மகிழ்ச்சி. இவ்வளவு நாள் அவனை கேட்பதற்கு யாருமே இல்லை, இப்போ ஒருத்தன் கேட்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில மகிழ்ச்சி வெளிப்படுத்தும். அதை தாண்டி இஸ்லாமினுடைய அடையாளமாக தயவு செய்து நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம மார்க்கத்திற்கு முரணாக போறோம். அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் அல்லாஹுடைய மார்க்கத்தையும் சஹாபாக்களையும் இழிவுபடுத்தியவர்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய நிலைக்கு நம்ம போயிடுறோம். இன்றளவும் உலகத்தில் இந்த ஒரு சில நாட்களை தவிர இதற்கு முன்னால் பாதிக்கப்பட்ட முஸ்லீம்களுக்கு உதவியாக, முஸ்லீம்களுக்கு எதிராக நின்றவர்கள் தான் இவர்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை மறந்துடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை இஸ்ரேல் வளர்வதற்கு காரணமாக இருந்த நாடுகளில் ஒன்று ஈரான் அப்படிங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. இஸ்ரேல் வளர்வதற்கு காரணமாக இருந்த நாடுகளில் ஈரானும் ஒன்று அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. இன்னைக்கு எதிர்க்கிறாங்க, அது வேற விஷயம், ஆனால் அதுதான் காரணம். இஸ்ரேல் ஏன் அதன் மீது போர் தொடுத்துச்சு? இஸ்ரேலுடைய எண்ணங்கள் என்ன? அவனுடைய எண்ணங்கள் முறியடிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விதத்தில் நமக்கு மகிழ்ச்சி. அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஒட்டுமொத்த அரபுலகத்தை நம்முடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அப்ப எவர்கள் எல்லாம் அணு ஆயுதங்கள் வைத்திருக்கின்றார்களோ அந்த அணு அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லோரையும் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். இன்னைக்கு மிகப்பெரிய அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடியது ஈரான் தான். அதை நம்ம வந்து அடிச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா, ஈராக் ஏற்கனவே முழுமையாக அடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டது, சிரியா ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டுருச்சு. இதற்கடுத்து இதையும் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த அரபுலகத்தையும் என்ன செய்யலாம் அப்படின்னா நம்முடைய ஆளுமைக்கு கீழாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற அவனுடைய தீய எண்ணம். அந்த எண்ணத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுக்கு ஒரு பதிலை தந்து கொண்டிருக்கிறான். ஏன்னா எல்லா காலங்கள்லையும் ஒரு அக்கிரமக்காரன் அல்லாஹ் விட்டுக்கிட்டே இருக்க மாட்டான்.
எல்லா காலங்களையும் ஒரு அக்கிரமக்காரன் அல்லாஹ் விட்டுக்கிட்டே இருக்க மாட்டான். அவனை அடிப்பதற்கு அவனை போன்ற ஒரு அக்கிரமக்காரனை என்ன செய்வான், அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவான் அப்படிங்கிறது வரலாற்று ரீதியாக நமக்கு சொல்லப்படக்கூடிய தகவல். அந்த அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், நம்முடைய கருத்துக்களை பதிவிடணும். மார்க்கத்திற்கு முரணான மார்க்கம் என்ற அடிப்படையிலான கருத்துக்கள் பதிவு செய்யும் பொழுது நாம் தேவையில்லாத ஒரு செய்திகளை எல்லாம் பரப்பி மக்களை குழப்பக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகிவிடக்கூடாது என்பதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நாம் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முஸ்லீமாக பிற முஸ்லிம்கள் மீது அக்கறை கொண்டு, பிற மனிதர்கள் மீது இரக்கம் கொண்டு நாம் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய, நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய பிரார்த்தனைகள் என்ன அப்படின்னா, தேவையற்ற ஒரு சுமையை எங்கள் மீது திணித்து விடாது, எங்களால் தாங்க இயலாத சுமையை எங்கள் மீது திணித்து விடாதே அப்படிங்கிறது தான் நம்முடைய பிரார்த்தனையாக இருக்கணும். அதைத்தான் நாம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இன்றைக்கும் எவர்களெல்லாம் பாதிக்கப்படுகின்றார்களோ அப்படிப்பட்ட முஸ்லிம்களுக்காக என்னுடைய என்னுடைய சகோதரன் என்ற அடிப்படையில் அவர்களுக்காக தொடர்ச்சியாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய பாதுகாப்பிற்கும் அவருடைய உணவிற்கும் அவருடைய உடைமைகளும் இன்றைக்கும் கேள்விக்குறியாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது என்பது நம் மீது உள்ள கட்டாய கடமையாக இருக்குது. எல்லா சூழல்களையும் தாண்டி அந்த மக்கள் ஒரு அமைதியை நோக்கி வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையும் நாம் அல்லாஹ்விடத்தில் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான்ல, சில நேரங்கள் அவர்களை அவர்களை அக்கிரமக்காரர்கள் அக்கிரமக்காரர்களே யுஹ்ரிபூன பி ஐதீஹிம் யுஹ்ரிபூன புயூத்தஹும் பி ஐதீஹிம், அவருடைய வீடுகளை அவர்களை நாசமாக்கி கொண்டு அழிந்து போவார்கள் அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றானே, அப்படிப்பட்ட ஒரு அழிவை ஏற்படுத்தி ஒரு சமூகம் பாதுகாக்கப்படுவதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலையில்தான் நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்க வேண்டுமே தவிர, தவறான எண்ணங்கள் தவறான சிந்தனைகள், யார் ஒரு நீதமான கருத்தை போடுறாங்களோ அதற்கு தேவையில்லாத எதிர்வினைகள் ஆற்றக்கூடிய எந்த ஒரு நிலையும் வராமல் ஒரு முஸ்லீம் என்ற ரீதியிலே எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்படக்கூடிய நல்ல சிந்தனையுடைய மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.